டிசம்பர் ஒன்று. இன்றைய புனிதர் புனித எட்மண்ட் காம்பியன். இவர் லண்டனில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று பிறந்தார். தொடக்க கல்வியை கற்றவர் ஆக்ஸ்போர்ட் புனித யோவான் கல்லூரியில் படிப்பை தொடர்ந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் இளங்கலை மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கில் முதுகலை பட்டம் பெற்றார். இவருடைய தந்தை ஒரு புத்தக வியாபாரியாக இருந்ததால் ஏராளமான புத்தகங்களை வாசிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இதனால் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார். இவரது புகழ் எங்கும் பரவியது. இதனால் முதலாம் எலிசபெத் அரசி இவரை அரண்மனைக்கு அழைத்து கௌரவித்தார். இங்கிலாந்தில் ஆங்கிலிக்கன் சபை உதயமாக இருந்த நேரம் அது. எட்மண்ட் ஆங்கிலிக்கன் சபையின் திருத்தொண்டராக பணியாற்றினார். ஆயினும் கத்தோலிக்க திரு அவையின் போதனை மீது ஒரு ஈர்ப்பு அவருக்கு இருந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதில் ஆய்விற்காக அயர்லாந்து சென்றவர் கத்தோலிக்க நம்பிக்கையில் தன்னை முழுவதுமாக கிரகித்துக் கொண்டார். இந்நேரத்தில்தான் இங்கிலாந்தில் மறைப்பணி செய்த ஜான் ஸ்டோரே என்பவரின் படுகொலையும் நிகழ்ந்தது. இது எட்மண்டை தானும் ஒரு மறைப்பணியாளராக வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது. அங்கிருந்து பிரான்ஸ் சென்று டுவை என்ற இடத்திலிருந்த இயேசு சபை குருமடத்தில் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு செப்டம்பர் எட்டு அன்று குருவாக அருட்பொழிவு பெற்றார். அப்போது அன்னை மரியா அவருக்கு காட்சி கொடுத்து இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்க கேட்டுக்கொண்டார். எனவே ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு தன்னோடு அருட்தந்தை ராபர்ட் பர்சன்ஸ் என்பவரை அழைத்து கொண்டு மாறுவேடத்தில் நகை வியாபாரியை போன்று இங்கிலாந்து சென்றார். அங்கு கத்தோலிக்க நம்பிக்கையில் தளவுற்றிருந்த கத்தோலிக்கர்களை திடப்படுத்தினார். அவர்களுக்கு அருட்சாதனங்களை வழங்கினார். இவருடைய பணிகளை பற்றி கேள்விப்பட்ட இங்கிலாந்து அரசு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஜூலை பதினைந்தில் இவரை கைது செய்தது. பலவித விசாரணைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று டிசம்பர் ஒன்று அன்று தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். இவரோடு அருட்தந்தையர்கள் ரால்ஃப் ஷெர்வின், அலெக்சாண்டர் பிரியன்ட் போன்றவரும் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இவர் திரு அவையின் புனிதராக அறிவிக்கப்பட்டார்.